Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T Sakthi power triller தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலாக புதிதாக பார்க்கணும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. அப்படியே subscribe பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா V S T Shakti one sixty five D I தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பவர் டில்லரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி உள்ள பவர் டில்லர் தாங்க. வண்டி கூட டயர் வீல் அயன் வீல் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க வண்டிக்காரரு. டூல்ஸ் பாக்ஸ் இருக்குதாம்மா, அதையும் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. பவர் டில்லர் வந்து ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குது. இருக்கிறபடி தான் உங்களுக்கு வீடியோஸ் காமிக்கிறேன். நீங்கள் வேணால் நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம் நண்பர்களே. பவர் டில்லர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க இருக்குதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நே நேரில் போனால் ரேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி தருவாங்க, குறைச்சி கொடுப்பாங்க நண்பர்களே. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டேரெக்டாகவே கான்டாக்ட், நீங்கள் நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாம் நண்பர்களே. இதை போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களே. நன்றி, வணக்கம்.